Hi friends, good morning. இங்கே பாருங்கள், ரெண்டு நாளும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. இப்போ தான் மழை புயல்லாம் ஓஞ்சி வந்து உக்காந்தோம், மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுங்க. சனிக்கிழமை பெஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமையும் பெஞ்சிச்சு, இன்றைக்கி திங்கக்கிழமையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க மழை. காலையிலே மழை ஆரம்பிச்சிருச்சு. மழையில் என்ன சாப்பாடு செய்கிறதுனே தெரில. ஏதாவது செஞ்சு தானே ஆகணும். வந்துடுங்க, வாங்க செய்வோம். சரி, தோசை ஊற்றலான்னு பார்த்தேங்க. தோசை ஊற்றலான்னு தான் மாவு கம்மியாக இருக்குது. கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, நானும் சின்ன பையன் தான் இருக்கோம். பெரிய பையன் ஷூட்டிங் போயிட்டான். பாப்பு பாப்பா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கு, ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்னு. நைட்டு அரைச்ச சட்னி இருக்குங்க, அதனால் இது போதும் எனக்கு. ரெண்டு தோசைக்கு இந்த சட்னியை வச்சு சாப்பிட்ருவோம். பையன் இருக்கானா, சின்ன பையன், அவனுக்கு மட்டும் சட்னி அரைக்கணும், அரைக்க வேணாம். அதுக்கு தான் சட்னி அரைக்காமல் அவன் சாப்பிட்ற ரெண்டு தோசையை நான் எப்படி ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இது இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி நறுக்கி இருக்கிறதெல்லாம் வந்து தோசைக்கு ப்ளஸ் இப்போ தோசைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு தான் அந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம். இது தோசைக்கு. ஓகேவா? இந்த கேரட்டு, முட்டை, கொஞ்சம் தக்காளி, இந்த பொடியை நறுக்கி இருக்க வெங்காயத்தை வச்சு இப்போ தோசை சுட போகிறேன். நச நசன்னு மழை பெஞ்சாலும் என்ன வேலைங்க புரியுது. மாவு கொஞ்சம் பழசானதுனால கொஞ்சம் புளிச்சும் போயிடுச்சு, கொஞ்சம் மாவு இருக்கா, இதுக்கு என்னத்த சட்னி அரைச்சிக்கிட்டு அந்த புளிச்ச மாவையும் சரி பண்ணிடலாம். சட்னி இல்லாமல் தோசை ஊற்றி கொடுத்துடலாம். சரியா? இப்போ அதனால் தோசைக்கல்ல காஞ்சோடனே தோசையை ஊற்றியாச்சு. ஓகே, கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கணும். இது வந்து கம்மியாக மாவு இருந்தாலும் கம்மியாக மாவு இருக்குது, மாவு இல்லை புளிச்சு போச்சு, இல்லை ஒரு ஆளுக்கு தான் செய்ய போகிறோம், அதுக்கு சட்னி வேணான்னா தான் இந்த தோசை. ஓகேவா? புளிச்ச மாவே சரி பண்ணிடலாம், சட்னியும் தேவையில்லை. தோசையை ஊற்றிட்டு அதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், ஓகே. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட்டு, இந்த தோலை சீச்சிட்டு கேரட்டை சீ கேரட்டு வெங்காயத்தை போட்டு இட்லி பொடி அப்படி மலை சாரல் மாதிரி சுப்பா மணக்க மணக்க நுணுக்கி வச்ச இட்லி பொடி. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு எங்கள் பாப்பா வந்து நான் இருக்கும்போது சாத தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் ஸ்பெஷல் தோசை ஊற்றி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும். அது கண்டிப்பாக கேட்கும் எங்கள் பாப்பா. இட்லி பொடியை போட்டாச்சு. ஓகேவா? இட்லி பொடிக்கு அப்புறம் நெய். வடிவேல் சொன்ன மாதிரி உள்ளாக்க பத்து கரண்டி வெளியாக்க பத்து கரண்டி ஊற்றுனா உடம்புக்கு கெடுதி. அதனால் நமக்கு தோசைக்கு தேவையான நெய்யை மட்டும் சேர்த்துக்கிட்டோம். ஓகேவா? இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்கணும். மெதுவாக அப்படியே எடுத்து தோசையை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இதுக்கு சட்னியும் தேவையில்ல. சட்னி இல்லையான்னு பசங்க கேட்காதுல்ல, சின்ன பையன். அது மூணு பேருமே பசங்க பசங்கன்னு சொல்லியே மொத்தமாக தாங்க வருது. சின்ன பையன் கேட்க மாட்டான்ல. இது மாதிரிலாம் எங்களுக்கு கலையரசி செஞ்சே கொடுத்தது இல்லைங்க. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் இட்லி, தோசை, என்றைக்காவது பூரி சுடும், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம தாங்க செஞ்சு கொடுக்க முடியும் பிள்ளைகளுக்கு. அப்படி சூப்பர் சூப்பர், அவ்வளோதாங்க.
இப்போ தோசையை எடுத்து அப்படியே வாவ் சூப்பர். அப்படியே சுட சுட மழை நேரத்தில் அங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. ரெண்டாவது தோசை என்னென்னு பார்த்தலாமா? ரெண்டு தோசை சாப்பிடுவோன்னா ரெண்டு தோசையும் ஸ்பெஷலாக கொடுத்துட்டோம்னா மாவும் புளிச்சது தெரியாது, சட்னி இல்லைங்கிற குறையும் இருக்காது. ஓகேவா? வீட்டிலேருந்து ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்கறனால இப்போ மணி பத்து. இப்போ தான் நான் தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக தக்காளி. காலையிலே பீஸா செஞ்சு கொடுத்துருக்கோன்னு என் பையன் பார்க்க போகிறான். இப்போ நல்லா எட்டி எட்டி போட்டு தானே கலர்ஃபுல்லாக இருக்கும். அது கும்பலாக வந்துருச்சு. ரெண்டு நாள் வெளியில் போயிட்டு வெளியிலேயே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். தங்குற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை மாடியில் பாருங்கள், ரெண்டு நாளாக அந்த மழையில் துணியும் கிடக்கு. அது எப்போ வெயில் அடிக்க போகுதுன்னு தெரில. அதெல்லாம் கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்ல, எனக்கே தெரியுது. இப்போ அந்த ஒரு முட்டை இருந்துச்சு பாருங்கள், அதை அப்படியே சும்மா கலக்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா தோசை ஃபுல்லாக ஊற்றணும்ல. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். காலையிலே சுபா வந்து பசங்களுக்கு பீஸா செஞ்சு கொடுக்குறா. தெரியல, பீஸா தோசை. ஏய் நல்லா இருக்க பேர். Okay okay. நிஜமாக நான் பெரிய பையனுக்கும் செஞ்சு கொடுக்கல, எங்கள் பாப்பாவுக்கும் செஞ்சு கொடுக்கல, நானும் செஞ்சு சாப்பிட்டது இல்லைங்க. இன்றைக்கி திடீர்னு யோசித்தேன், இந்த கேரட்டு வெங்காயம்லாம் நறுக்குனேன்னா குழம்புக்கும் பொரியலுக்கும் தக்காளி எல்லாமே டக்குன்னு யோசிச்சு சரி கொடுத்துர்லான்ட்டு லைட்டாக எண்ணெய், அவ்வளோதான். பீஸா தோசையும் திருப்பி போட்டுக்கலாம். ஓகேவா? மெதுவாக அப்படி அப்படி, அவ்வளோதான். இதையும் திருப்பி இப்படியே எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். வாவ் சூப்பரில். பீஸா தோசை எப்படிங்க இருக்குது? செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள், கேரட் பொடி தோசை, பீஸா தோசை. வாங்க பையன்கிட்ட கொண்டு கொடுக்கலாம். ஆவி பறக்க பறக்க மழை நேரத்தில் டிஃப்ரெண்ட்டான ரெண்டு தோசை ஊற்றியாச்சுங்க. ஓகேவா? பையன்கிட்ட கொண்டு கொடுப்போம். இந்தாடி உனக்கு ஸ்பெஷல் தோசை, பீஸா தோசை சாப்பிடுங்க. பார்த்தீங்களா என் பையனை ஹாப்பி ஆகிட்டான். வாங்க நம்ம அடுத்த வேலையை பார்க்க சொல்லும்போதே பக்கத்தில் வந்து ஒலை வச்சுருந்தேன். ஒலை காஞ்சிருச்சா, இப்போ அரிசி போட்டாச்சு. அவ்வளோதாங்க. நான் சாப்பிட்டு வரப்போ சாதம் வந்துடும், சாதம் ரெடி ஆயிரும். தோசையை ஊற்றி முடிச்சாச்சு. ஓகேவா? அங்கே பாருங்கள், அந்த சட்னியை வச்சு எனக்கு ரெண்டு தோசையை ரெடி பண்ணிக்கிட்டேன். காரக்குழம்புக்கு புளி ஊறுது. கேரட்டு இருந்த அவரைக்காய் கோஸை நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு பொரியல் பண்ணி விட்டுலான்ட்டு.
இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலையெல்லாம் போட்டு அந்த புளியை கரைச்சி ஊற்றி காரக்குழம்பு. இது அந்த பொரியலுக்காக வெங்காயம் நறுக்கியிருக்கு. தேங்காய் பூ திருவி நான் எப்போதுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். தேங்காய் பூவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எப்போதுமே எனக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கணுங்க. டக்குன்னு எடுத்து போடுற மாதிரி தான் இருக்கணும். அப்போக்கப்போ அந்த அரைச்சி போடுற வேலையை நம்மளுக்கு பிடிக்காது, திருவி போடுற வேலையும் பிடிக்காது. எடுத்தோமா போட்டோமா திருவணமா அப்படின்ட்டு இருக்கணும். ஓகேப்பா, இப்போ இந்த ரெண்டு தோசையை நான் சாப்பிட்டு வந்துடுறேன். சரியா? சாப்பிட்டுட்டு சமையலை முடிச்சிருவோம் கட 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 கடன்னு. ஓகே, தோசையை சாப்பிட்டுட்டு பீஸா தோசையை சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், கேரட்டு பீன்ஸ் எல்லாம் பொரியல் பண்ணியாச்சு. நல்லா ஒரு அப்பளம் வடகம்லாம் பொரிச்சு வச்சாச்சு. வெங்காயம் பூண்டு போட்டு மழை நேரத்துக்கு கார குழம்பு வச்சு முடிச்சாச்சு. தயிர் வேணால் ஃப்ரிட்ஜில் இருக்க எடுத்துக்கலாம். சாதம் வடித்தாச்சு. பீஸா தோசை சாப்பிட்டதே எங்கள் பாப்பாட்ட யாரும் சொல்லிடாதீங்க. Okay, bye.